தலைவருக்கு படியேறி போக முடியல படி வீக்கா இருக்கு மேடைகளில் முழங்கிய தலைவருக்கு மேடை வீக்கா இருக்கு அதனால முத தமிழக அரசு உடனடியாக பெருந்தலைவருக்கு மாலை போடுகின்ற படியையும் அந்த மேடையையும் பலப்படுத்தணும் முதல் நான் கேட்டுக்கிறேன் ஆக என்ன ஆட்சி நடக்குது இதை கூட பார்க்க முடியலனா அதனால முதல்ல அதை சரி பண்ணுங்க இன்னொன்று மரியாதைக்குரிய பெருந்தலைவர் அவர்கள் காலை உணவு திட்டத்தில் மதிய உணவு திட்டத்தை தான் தமிழகம் எல்லா விதத்திலும் முன்னேறி இன்னைக்கு காலை உணவு திட்டம் என்பது புதிய கல்வி கொள்கையிலேயே உணவோடு கூடிய படிப்பு தான் இருக்கு ஆனா காலை உணவை கொண்டு வந்துவிட்டு அதனால மட்டும்தான் முன்னேறுகிறோம் என்றால் உண்மையிலேயே காலை உணவு மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் பதிவு செய்யும் போது ஏதோ யாரோ கொடுக்க கூடாதுன்னு சொன்ன மாதிரியும் அதை தமிழக அரசு கொடுப்பதை போலவும் முதலமைச்சர் பதிவு செய்கிறார் இது மிக மிக தவறு என்பது எனது கருத்து இன்னும் சொல்ல போனா உங்களுடன் ஸ்டாலினா இது இதுவரைக்கும் யாரோட இருந்தாங்கன்னு தெரியல பிரச்சனைகளுடன் ஸ்டாலின் சங்கடங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறார் அதனால உங்களுடன் ஸ்டாலின் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம் ஏதோ ஒரு அவசர தன்மையில் இருக்கிறது அச்சத்தன்மையில் இருக்கிறது மக்கள் தள்ளை வீடு வீதியில் போராடி கொண்டிருக்கிறார்கள் வீடு வீடு அரசு போக்குதான் தமிழக அரசு குழப்பத்தில் இருக்கிறது மக்கள் மிகவும் துன்பத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் ஆக இன்றைய காலகட்டத்தில் வீட்டுக்கு வீடு பாரத் என்று செல்றாங்கடைந்த பாரதம்னு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லா மக்களுக்கும் வீட்டுக்கே சென்று திட்டங்கள் செல்ல வேண்டும் என்று ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் அதன் தான் இது மக்களுக்கு நல்லது செய்த எங்களுக்கு நல்லதுதான் என்ன செஞ்சீங்க நாலு வருஷம் வருஷம் செய்யாதத நாப்பத்தஞ்சு நாள் எப்படி செய்ய போறீங்க அரசு அதிகாரிகளை பிரச்சார பிரச்சார கூட்டமாக மாற்றி விட்டார்கள் ஆக திராவிட முன்னேற்றக் கழகத்துல பிரச்சாரம் செய்வதற்கு ஆள் இல்ல உள்ள ஒரே பிரச்சனை அதனாலே இன்னைக்கு முற்றிலும் தோல்வி அடைந்து அரசாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துவிட்டு முதலில் இந்த மேடையை சரி செய்ய வேண்டும் என்ற எனது கோரிக்கையை நான் வைக்கிறேன்

ஏழைகள் இலவசமாக படிப்பதற்கு மும்மொழி கிடையாது ஹிந்தி தவறான ஒரு ஒரு இவர்கள் நான் ஒரே அரசாங்க பள்ளிகளில் ஸ்டாலின் அவர்களே வேற்றுமையோடு படிப்பை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் விருப்பம் உள்ளவர்கள் படித்தால் அது ஹிந்தி திணிப்பு இல்லை ஏழைகளுக்கு கொடுத்தால் அது ஹிந்தி திணிப்பு ஆக முதலில் விளையாடுவர்கள் படிப்பில் கல்வியில் விளையாடுவதை முதல்ல நிறுத்தணும் நான் கேட்டுக்கிறேன் இன்னைக்கு மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் உள்ள மாணவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் அதனால இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு நான் முதல்வன் திட்டம் எந்த அளவிற்கு தோல்வி அடைந்திருக்கிறது என்று ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு ஆங்கில பத்திரிகை சொல்லி இருக்கிறது ஆக இதெல்லாம் பார்த்து முற்றிலுமாக தோல்வி விளம்பரம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அதே மாதிரி திருவள்ளுவரை இன்னைக்கு இவங்க வந்து கபலீகரம் செய்து கொள்கிறார்கள் என்று தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் திருவள்ளுவர் எங்களுக்கும் சொந்தம்தான் திருவள்ளுவர் உங்களுக்கு மட்டும் இல்ல மறை திருவள்ளுவர் மறை என்று அவரின் புனித தன்மையை மறைக்க பார்க்கிறார்கள் ஆனால் அவரின் புனித புனித தன்மை நாங்கள் நிச்சயமாக வெளிக்கொணர்வோம் என்பதையும் தமிழுக்கும் ஆன்மீகம் எதிரி கிடையாது இவங்க என்னன்னா ஒரு தவறான ஒரு கருத்தை ஆன்மீகமும் தமிழும் வேற ஆன்மீகத்தை பேற் காவிக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லேனு காவிதான் தமிழ் வளர்த்தத காவிதான் கருப்பு வளர்க்கல அதனால காவி தமிழ் காவிய தமிழ் என்பதை நாங்கள் வலியுறுத்துவோம் பாகுபாடு இருக்க இது வந்து பாகுபாடு பாவடிவுல உட்கார வச்சா மட்டும் பத்தாது மக்களுக்கு நாங்க ஏற்கனவே மருத்துவர் என்ற முறையில் திரும்பி மக்களை பார்க்க வச்சா கழுத்து வலிக்கும் கண்ணு வலிக்கும்